அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Blue Real Estate. இன்றைக்கி ரொம்பவே ஒரு அருமையான வருமானம் வரக்கூடிய ஒரு இடத்த தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் லோ பட்ஜெட்டில். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம பேலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, அதாவது சேலம் மாவட்டம் பேலூர் இருக்கு இல்லைங்களா, அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 8 கிலோமீட்டர், வெள்ளாளப்பட்டி மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டர். நம்ம பேலூர் டு தும்பல் போகிறோம், அங்கே வெள்ளாளப்பட்டி இருக்குது. அதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு கட் ரோடு, தார் ரோடு போகுதுங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு 200 அடி மட்டும் மண் ரோடு. அதுவும் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு தான், சரிங்களா. 25 அடி அகலம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரோட்டில் இருக்கக்கூடிய நம்ம 2 ஏக்கர் 70 சென்ட் பட்டா நிலம் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் 1 ஏக்கர் தரிசு நிலமும் இருக்குங்க. இந்த இடத்துல 300 பாக்கு மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே காப்போடு இருக்குங்க. நல்ல காப்பு இருக்கக்கூடிய, பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த ஒவ்வொரு மரமும் எவ்வளோ நல்லா பயங்கரமாக வளர்ந்துருக்கு, நல்ல காப்போடு இருக்குது. அடிமரம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ரொம்பவே அருமையான மண்ணுங்க. இங்கே வந்து ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ உழைப்பு அவங்க போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. நல்லா வருமானம் வரக்கூடியதுங்க. அதுவும் இல்லாமல் 200 கன்று வச்சுருக்காங்க. இந்த கன்றும் வந்து 2 வருஷத்துக்கு கன்றுங்க, சரிங்களா. இன்னும் ஒரு 3 வருஷத்தில் இந்த மாதிரி நல்லா பெருசாக வளர்ந்துடும், உங்களுக்கு நல்ல வருமானம் கொடுக்கும். 150 மரம் செவ்வாழை மரம் வந்து நல்ல காப்போடு இருக்குது. 150 செவ்வாழை மரம் வச்சுருக்காங்க. அப்போ எவ்வளோ தண்ணி வசதி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மண் வந்து செம்மண்ணுங்க, சரிங்களா. ஒவ்வொரு வயலுக்குமே பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு தார்ஸ் வீடு ஒன்று இருக்குது. இந்த வீடும் கட்டி 1 வருஷம் தான் ஆகுது, சரிங்களா. அதனால் புது வீடு. அது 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 பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குது. அதுவுமே புது வீடு தான். மொத்தத்தில் 2 வீடு இருக்குது. 2 வீடு, 2 ஏக்கர் 70 சென்ட் பட்டா நிலம், 1 ஏக்கர் தரிசு நிலம் இருக்குது, சரிங்களா. இதில் 2 போர் இருக்குது, ஒரு இலவச மின்சார வசதியும் இருக்குது, சரிங்களா. விலை எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதுவும் இல்லாமல் 2 வருஷத்துக்கு 2 லட்சம் வருமானத்தோடு இருக்குங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து ஏக்கர் 40-45 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்பவே அருமையான இடம். ஏக்கர் வெறும் 35 லட்சம் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் வாங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக்கிங்கு போடுங்க. இந்த இடத்த உங்களுக்கானதாக மாற்றிக்கோங்க, சரிங்களா. இவ்வளோ வசதியோடு இருக்க இடத்த நம்ம உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ உருவாகி இருக்கிற இடத்துல நம்ம போயிட்டு ஒரு வருமானத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ஈஸி. அதனால் மிஸ் பண்ண வேணாம்.